சங்கீதம் நாற்பது எட்டில் படிக்கும் பொழுது எடுக்க வேண்டாம், தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய நான் விரும்புகிறேன் அப்படிங்கிறார் தாவீது. ஆண்டவர், நீங்க விரும்புறதை நான் செய்ய விரும்புறேன், நீங்க விரும்புறதை நான் செய்ய விரும்புறேன், நீங்க உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்டா, இயேசுவினிடத்துல கேட்டா அவர் சொல்லிக் கொடுத்தார், பிள்ளைகளே, ஆமென், நீங்கள் நன்மை செய்து பாடு அனுபவிக்கும் பொழுது பொறுமையை காத்தால் அதுதான் எனக்கு பிரியம். பாருங்க, அவர்களும் பேசி நீங்களும் பேசி குறு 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 குருன்னு பேசி அதனால சண்டை வந்து அவங்க உங்களை திட்டும் பொழுது நான் மௌனமா இருக்கேன், நான் பொறுமையா இருக்கேன். அதல்ல, நீங்கள் நன்மை செய்கிறீர்கள், பாடு அனுபவிக்கிறீங்க. பாடு நன்மை செய்கிறீர்கள், நிந்திக்கப்படுகிறீங்க. நீங்க நன்மை செய்கிறீங்க, அவர்கள் தீமை செய்கிறார். இப்போ எதிர்த்து சொல்லுவதற்கும் எதிர்த்து நிற்பதற்கும் ஆண்டவர் நம்மை படிப்பிக்கல. இப்ப என்ன சொல்லுகிறார்? நன்மை செய்து பாடனுபவிக்கப்படுகிற பிள்ளைகள் பொறுமை சகிக்கிற ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவர் அப்படியே சொல்ல, பாத்தியா என் பிள்ளை அப்படின்னு அவர் சந்தோஷப்படுவார். ஆண்டவரை சந்தோஷப்படுத்துவது ஆராதனையில், ஜெபத்தில், காணிக்கை கொடுக்கும் பொழுது, ஊழியம் செய்வதும் பொழுது மட்டுமல்ல, நன்மை செய்து பாடனுபவிக்கும் பொழுது நீ பொறுமையாயிருக்க கற்றுக்கொள்வாயானால் உங்க குடும்பத்துல, உங்க வேலை ஸ்தலத்துல ஆண்டவர் உங்களில் மகிமைப்படுவார், உங்களில் அவர் பிரியப்படுவார். அல்லேலூயா. நீங்க பொறுமையாயிருக்க பொறுமையாயிருக்க உங்களுக்கு தீமை செய்கிறாங்க, உங்களுக்கு பொல்லாப்பு செய்கிறாங்க, உங்களுக்கு அநீதி விளைக்கப்படுகிறது. நீங்க எதிர்த்து பேசணும், சண்டை போடணும், வழக்காடணும். ஆனா ஆண்டவர் சொன்னார், பொறுமையாயிருங்க, பொறுமையாயிருங்கன்னு சொல்லி கொடுக்கிறார். ஆண்டவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து ஒரு தேவனுடைய பிள்ளை பொறுமையாயிருக்கும் பொழுது நீ தோற்று போகவில்லை அம்மா, நீ தோற்று போகவில்லை. உன் வாழ்க்கையில வாக்குத்தத்தம் நிறைவேற ஆரம்பிக்கும். பல ஆராதனைகளில் நீங்கள் கலந்து கொண்டு நிறைவேறாத சில வாக்குத்தத்தங்கள், பல ஆராதனைகளில் கலந்து கொண்டு நிறைவேறாத சில வாக்குத்தத்தங்கள், நீ நன்மை செய்து பாட அனுபவித்து பாட அனுபவித்து நீ அந்த தீமையின் நடுவிலும் பொறுமையாயிருக்கும் பொழுது கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார், கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார், கர்த்தர் நியாயம் செய்வார், கர்த்தர் நியாயம் செய்வார். வழக்காடுவதற்கு எனக்கு உரிமை இல்லை, என் கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார் என்று நீங்கள் பொறுமையாயிருக்க இருக்க ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். அப்பொழுது உன் குடும்பத்திலே, உன் தலைமுறைகளின் மேலே வாக்குத்தத்தங்கள் வெளிப்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். ஆமென். ஆ முப்பத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி புது வருஷத்துல கிடைக்காத வாக்குத்தத்தம். ஆமா, ஒன்னாம் தேதி காலையில் அஞ்சு மணி ஜெபத்துல கிடைக்காத வாக்குத்தத்தம். அல்லேலூயா. உபவாச ஜெபத்துல நிறைவேறாத வாக்குத்தத்தம். நீ சகிக்கும் பொழுது, நீ சகிக்கும் பொழுது, நீ பொறுமையாயிருக்கும் பொழுது, நீ பாடுகளை சகிக்கும் பொழுது என் ஆண்டவர் சொல்லுவார், இன்னும்.